Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம் தினம் INM அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் day 5க்கான கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற INM கேள்விகள் எந்த கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடியது அப்படின்னா, செப்டம்பர் மாதம் நடத்தப்பட்ட TNPSC Group 2 2Aக்கான ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸில் இருக்கக்கூடிய INM கேள்விகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான ஃபஸ்ட்டு கேள்விக்கு போயிடலாம். ஃபஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னா, பின்வரும் இணைகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான கீ ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ராமோசிஸ் அப்படிங்கிறது பூனாவில் இருக்குது, குஹா அப்படிங்கிறது பஞ்சாபில் இருக்குது, சாந்தல்ஸ் வந்து ஒரிசாவில் இருக்குது, சாரி கிட்டூர் வந்து மலபாரில் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு இதில் நமக்கு தவறாக பொருத்தப்படுறது கேட்டிருக்காங்க. பாருங்கள், தவறானது நாலாவது மட்டும் தவறானதுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மலபாரில் வந்து கிட்டூர் அப்படிங்கிற இடம் இருக்குது, கிட்டூர் புரட்சி, அதாவது இதெல்லாம் எது அப்படின்னா சுதந்திர போராட்ட காலங்களில் போராட்டங்கள் வந்து நடத்தப்பட்ட இடம். சரியா? பூனாவை பொறுத்த வரைக்கும் ரமோசஸ் அப்படிங்கிற பகுதி, பஞ்சாப்ல குகா அப்படிங்கிற பகுதி, அப்புறம் ஒரிசாவில் சாந்தல்ஸ் அப்படிங்கிற பகுதிகளெல்லாம் அந்தந்த மக்கள், அந்தந்த இனத்தைச் சேர்ந்த மக்கள், இது எல்லாமே வந்து கிளர்ச்சி நடைபெற்ற இடங்கள், அதை சேர்ந்த பகுதிகள். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த கிட்டூர் புரட்சி வந்து மலபாரில் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தவறாக இது பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் வந்து கிட்டூர் அப்படிங்கிறது மலபாரில் இருக்கக்கூடிய இடம் தான், அங்கே புரட்சி நடைபெற்றது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சிலர் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் நமக்கு கீ ஆன்சரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது மூணுமே ரைட்டு. ஃபஸ்ட்டு இருக்கிற மூணுமே என்னது சரியாக இருக்குது. இந்த மலபார் கிட்டூர் புரட்சி அப்படிங்கிறது மலபாரில் இருக்குது அப்படிங்கிறது தவறானது. Answer option C. அடுத்து ரெண்டாவது கேள்வி, ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை டேஸ் சமர்ப்பித்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான் பார்த்திங்கன்னா ரூபாயின் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வறிக்கையை தயார் செய்து சமர்ப்பணம் செய்திருப்பார். மூன்றாவது கேள்வி, நியூ லாம்ப்ஸ் ஃபார் வேர்ல்டு என்ற தலைப்பில் கட்டுரை தொடர் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நியூ லாம்ப்ஸ் ஃபார் வேர்ல்டு, அதாவது உலகத்திற்கான புதிய விளக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பில் கட்டுரை தொடர் ஒன்று எழுதியிருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தோ கோஷ் அவர்கள். அரவிந்தோ கோஷ் தான் இந்த கட்டுரை தொடரை எழுதியிருந்திருப்பார். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிராமணர் அல்லாதோர் இயக்கம், சுயமரியாதை இயக்கம், சுத்தி இயக்கம், சத்தியசோதக் சமாஜம் அப்படின்னு கொடுத்துட்டு, இந்த பிராமணர் அல்லாதோர் இயக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு யார் வந்து தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிராவ் பூலே அவர்கள். சரியா? பிராமணர் அல்லாதோர் இயக்கம் ஜோதிராவ் பூலே அவர்கள், சுயமரியாதை இயக்கம் EV. Ramasamy அவர்கள், அடுத்து சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி அவர்கள், சத்தியசோதக் சமாஜம் ஸ்ரீ சாகு மகாராஜா. ஸோ நமக்கு வந்து அதில் கொடுத்துருக்கிறதே பார்த்திங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. சரியா? அவங்க கொடுத்துருக்கிறதே எப்படி இருக்குது? சரியாக பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி. நமக்கு என்ன ஆன்சர் வரும்? ஆப்ஷன் டி, 1 2 3 4 சரியாக பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இதில் இந்த 4 ஆப்ஷன் வந்து தனித்தனியாக ஒரு கொஷினாக கூட கேட்கலாம். சரியா? பிராமணர் அல்லாதோர் இயக்கம் ஜோதிராவ் பூலே அவர்களால் மகாராஷ்டிராவில் தோற்றுவிக்கப்பட்டது. சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி அவர்கள் தோற்றுவித்தது, அதாவது பெரியார் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா இந்து சமயத்திலிருந்து கிறிஸ்தவ சமயத்திற்கு மதம் மாறியவர்களோ அல்லது வேறு சமயங்களுக்கு மதம் மாறியவர்களை மீண்டும் இந்து சமயத்திற்கு மதம் மாற்றுவதற்காக சத்தியசோதக சமாஜம் ஸ்ரீ சாகு மகாராஜா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்த கேள்வி பாருங்க. ஈவேரா பற்றி காலவரிசைப்படி பின்வரும் நிகழ்வுகளை ஒழுங்கமைக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. சரியா? இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் சேர்றாரு. 1917 காங்கிரஸில் சேர்றாரு. சரியா? 1917 காங்கிரஸில் சேர்றாரு. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக மாறுறாரு. அப்புறம் வைக்கம் சத்தியாகிரகத்தை 1924 துவங்குறாரு. அவர் வந்து நீதி கட்சியுடைய தலைவராக 1938, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சிறையில் இருந்திருப்பார். 37 நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது சிறையில் இருந்திருப்பாங்க. அப்போதே அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார் நீதி கட்சிக்கு. அடுத்த கேள்வி போகலாம். வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் கண்டேன் என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குலசேகரர். இது ஆக்சுவலாக வந்து 8th யூனிட்டில் தான் வர வேண்டிய ஒரு கேள்வி, இங்கே வந்து மிஸ் ஆகி வந்திருக்கு. சரியா? வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் அப்படின்னு பாடினவங்க குலசேகரர். அடுத்த கேள்வி பாருங்கள், ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. Richard Johnson, GP Pillai, Charles Lawson மற்றும் ஹென்றி கார்னிஷ், ஜி சுப்பிரமணிய ஐயர் அவங்களுடைய அவங்க என்னென்ன செய்தித்தாள்கள், அதாவது பத்திரிகைகள்லாம் துவங்கியிருப்பாங்க இல்லையா, பத்திரிகைகளும் பத்திரிகையை துவங்கியவர்களும் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருத்தும் போது என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரிச்சர்ட் ஜான்சன் அவர்கள் பார்த்திங்கன்னா மதராஸ் கூரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையை தோற்றுவித்திருப்பார். ஜிபி பிள்ளை தோற்றுவித்தது மதராஸ் ஸ்டாண்டர்டு. அடுத்தது சார்லஸ் லாசனும் ஹென்றி கார்னிஷும் சேர்ந்து தோற்றுவித்தது மதராஸ் மெயில். ஜி சுப்பிரமணிய ஐயர் தோற்றுவித்தது தி ஹிந்து. சரியா? ஸோ இந்த கொஷின் அடிக்கடி கேட்கக்கூடியது, தி ஹிந்து பத்திரிகையை துவங்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வியை பாருங்க. அகில இந்திய முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் தீர்மானத்தை லாகூர் மாநாட்டில் எப்போது நிறைவேற்றியது? அதாவது முஸ்லீம் லீக் கட்சி வந்து பார்த்திங்கன்னா விடுதலைக்கு கொஞ்சம் முன்பாகவே வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றுமையாக இருக்க வேண்டாம், நாங்கள் வந்து முஸ்லீம்கள் தனி நாடாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அப்படிங்கிற தனி நாடு வேணும்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருப்பாங்க லாகூர் மாநாட்டில். அது எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. மார்ச் 23 1940 அப்படிங்கிறது சரியான ஆன்சர். 1940ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி லாகூரில் நடந்த மாநாட்டில் பாகிஸ்தான் தீர்மானத்தை வந்து முஸ்லீம் லீக் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து ஜவஹர்லால் நேரு இருக்காங்க இல்லையா, ஜவஹர்லால் நேருடைய நூல்களை அவை வெளியிடப்பட்ட ஆண்டோட அடிப்படையில் காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி 2 1 3 4. அவர் வந்து ஃபஸ்ட்டு உலக வரலாறு ஒரு பார்வை அப்படிங்கிற நூல் எழுதியிருப்பார். பிறகு ஒரு சுயசரிதை சுதந்திரம் நோக்கி அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவின் கண்டுபிடிப்பு, அப்புறம் சுதந்திரத்திற்கு முன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. இந்த 4 நூல்களும் எந்தெந்த ஆண்டுகள் எழுதப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதை நம்ம பின் பண்ணி வைப்போம், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும். சரியா? அடுத்த கேள்வி 52வது, அதாவது இதில் 52வதாக கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. பின் வருவனவற்றுள் மித்ரமேளா சங்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மித்ரமேளா சங்கம் விநாயக் தாமோதர் சவார்கர், அதாவது VD Savarkar என்று அழைக்கக்கூடிய விநாயக் தாமோதர் சவார்கர் அவர்களால் அந்த சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. மித்ரமேளா சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. அனைத்திந்திய முஸ்லீம் லீக் கட்சியை 1906 நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முஸ்லீம் லீக் கட்சியை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆன்சர்ஸில் கொடுத்துருக்கிறதுல வந்து குவாஜா சலீமுல்லா அவர்கள். சரியா? அனைத்திந்திய முஸ்லீம் லீக் கட்சியை தோற்றுவித்தவங்க யார்? குவாஜா சலீமுல்லா அவர்கள். அடுத்த கேள்வி பாருங்க, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. சரியா? சுவாமி விவேகானந்தர் தனது குருவின் போதனைகளை பரப்ப ராமகிருஷ்ண மிஷனை நிறுவினார். இது சரியா அப்படின்னா சரி. அடுத்து ராமகிருஷ்ண மிஷன் ஒரு துறவற அமைப்பு மற்றும் அது மனிதனின் ஆன்மீக வளர்ச்சிக்கு தன்னை அர்ப்பணித்தது. ராமகிருஷ்ண மிஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு துறவற அமைப்பாகவும் இருந்தது, மனிதர்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கும் அது அர்ப்பணம் செய்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்றும் சரி, காரணமும் சரி மற்றும் சரியான விளக்கம் அப்படிங்கிறது இதுக்கு ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்க, பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க. பின்வருவனவற்றில் அடித்தளங்களை அது தொடர்புடைய பெயர்களோடு சரியாக பொறுத்து, அதாவது அமைப்புகள் அல்லது இதழ் பேர், ஒரு அமைப்பு பேர், சங்கம் பேர், கட்சி பேர், ஒரு இதழ் கொடுத்துருக்காங்க. அதோட தொடர்புடையவங்க யாருன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு கொடுத்துருக்காங்களா, அதுக்கு சி நடேசன் அவர்கள் வரும். குடியரசு இதழ் வந்து தந்தை பெரியாருடையது. தொழிலாளர் அமைப்புகளுடைய தோற்றத்தை, அதாவது தொழிலாளர்களுடைய அமைப்பு, தொழிலாளர்களுக்குன்னு ஒரு தனி அமைப்பு தோற்றுவித்தவர் வந்து ஏ சிங்காரவேலர் அவர்கள். ஆக்சுவலாக வந்து ஏ சிங்காரவேலர்னு கொடுத்துருக்காங்க. சுதந்திர கட்சி வந்து ராஜகோபாலாச்சாரி அவர்களால், ராஜாஜி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டதா சுதந்திரா கட்சி. ஸோ இது சரியாக மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வரும் அப்படின்னா 4 3 1 2 அப்படிங்கிற ஆன்சர் வரும். அடுத்த கேள்வியை பாருங்க, பின்வரும் வகைக்கு இடையே சரியான பொருத்தம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திருவிக்காவுக்கு பார்த்தீங்கன்னா தேசபக்தன் இதழ் கொடுத்துருக்காங்க, இது சரியானது. சுப்பிரமணிய பாரதியாருக்கு இந்துவும், அன்னி பெசன்ட்டுக்கு நியூ இந்தியாவும், கஸ்தூரி ரங்க ஐயங்காருக்கு வந்து இந்தியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்னி பெசன்ட் நியூ இந்தியா அப்படிங்கிறதும் திருவிக்கா தேசபக்தன் அப்படிங்கிறது தான் சரியானது. இந்து பத்திரிகையை தோற்றுத்தவங்க நாம் பார்த்தோம் முன்னவே சுப்பிரமணிய ஐயர், சுப்பிரமணிய பாரதியார் கிடையாது, ஜி சுப்பிரமணிய ஐயர். ஸோ கஸ்தூரி ரங்க ஐயங்கார் தோற்றுவித்த இதழ் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சரியா?
அடுத்த கொஷின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸின் இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேட்டிருக்கிற கொஷின் பார்த்தீங்கன்னா குமாரசாமி நாயக்கர் அப்படிங்கிற இயற்பெயருடையவங்க யார்? ஊமைத்துரை அவர்கள். சரியா? ஊமைத்துரை அவர்கள் தான் குமாரசாமி நாயக்கர் அப்படிங்கிற இயற்பெயர் உடையவங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த கொஷினில் இருக்கக்கூடிய INM கேள்விகள் முடிஞ்சது. INM தினம் தினம் INM அப்படிங்கிற இதில் வந்து டே 6க்கான வீடியோ வந்து இன்றைக்கி ஈவினிங்கே அப்லோட் பண்ணலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா day 5க்கான வீடியோ வந்து நேற்றே அப்லோட் பண்ணியிருந்துருக்கணும். ஸோ அது வந்து இப்போ அப்லோட் பண்ணுறதால day 6க்கான வீடியோ வந்து ஈவினிங் அப்லோட் பண்ணிடலாம். சரியா? நம்ம சேனல் வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.